3 மாதம் ஊற வைத்த ஆந்திரா, இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. உங்களுக்கு வருமானத்துக்கு வருமானமும் கிடைக்கும். ஒரு நல்ல பொருளை, சுவையான பொருளை மக்களுக்கு கொடுக்குற ஒரு சந்தோஷமும் கிடைக்கும்.
இது ஊற வைக்கணும் அப்படின்னா ஊறுறதுக்கு வந்து இது வந்து ஒரு 3 மாதம் டைம் ஆகும். அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அதை ஊறி அந்த தோல்லாம் வந்து நம்ம சாஃப்ட் ஆகி, இப்போ எங்களுடைய இந்த குவாலிட்டியான இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணலாம். இப்போ நான் வந்து அதுக்கு உண்டான சேர்மானங்கள் சொல்லியிருக்கேன், அதுக்கு உண்டான செய்முறையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை வந்து எங்களுடைய ப்ராடக்ட்லேயே அந்த உங்களோட பழைய மெத்தடில் தயார் பண்ணுறதை வந்து நாங்களே தயார் பண்ணி கொடுக்கறதுனால.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஆந்திரா எலுமிச்சம்பழ ஊறுகாய் 3 மாதம் ஊற வைத்த ஆந்திரா எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நண்பர் சிவகுமார் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலியமாக கற்றுக் கொடுப்பார். சாதாரணமாக ஊறுகாய் விட 3 மாதம் ஊற வைத்த ஊறுகாய், ஆந்திரா எலுமிச்சம்பழத்தில் செய்த ஊறுகாய், இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இல்லை சுயசார்பு வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஆந்திரா 3 மாதம் ஊற வைத்த இந்த ஊறுகாயை செய்து நீங்கள் அதை வியாபாரமாக செய்யலாம். உங்களுக்கு வருமானத்துக்கு வருமானமும் கிடைக்கும். ஒரு நல்ல பொருளை, சுவையான பொருளை மக்களுக்கு கொடுக்குற ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். 3 மாதம் ஊற வைத்த ஆந்திரா எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்வது என்பதை திரு சிவகுமார் அவர்கள் இப்பொழுது வீடியோ மூலமாக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். வாருங்கள் நண்பர்களே, நாம் அதை பார்த்து பயன்பெறுவோம்.
வணக்கம், என் பேர் சிவகுமார். என் கம்பெனி பேர் வந்து வாசனா ஃபுட்ஸ். நாங்கள் ஒரு 10 வகையான ஊறுகாய் ஐட்டம்ஸ் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்க்ளூசிவாக லெமன் ஊறுகாய் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதில் முதல்ல லெமன் வந்து நம்ம செலக்டடாக வாங்கணும். நல்ல குவாலிட்டியாக தயார் பண்ணணும் அப்படின்னா அந்த லெமன் சீசன் வந்து இயர்லி 2 டைம்ஸ் வரும். அந்த டைமில் நல்ல லெமனாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஆந்திரா காயின்னு சொல்லுவாங்க. ஆந்திரா லெமன்லாம் நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரியான காய் வாங்கி நாங்கள் கட் பண்ணி அதை வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு ஊற வச்சிருவோம். இது ஊற வைக்கணும் அப்படின்னா ஊறுறதுக்கு வந்து இது வந்து ஒரு 3 மாதம் டைம் ஆகும். அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அதை ஊறி அந்த தோல்லாம் வந்து நம்ம சாஃப்ட் ஆகி நம்மளுக்கு பிக்கிள் தயார் பண்ணுறதுக்கு உண்டான மாதிரி ரெடி ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து அதை சோக்கிங்லேயே வச்சுருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் தயார் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் எடுத்துக்கலாம், கடுகு, வெந்தய பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி, சீரகப்பொடி, அதுக்கப்புறம் நம்ம லெமன், அந்த ஊறுன லெமன் வந்து இதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிற வேண்டியது. ஸோ இப்போ நம்ம எப்படி தயார் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் சட்டியை வச்சு அதில் நம்ம ஆயிலை வந்து ஊற்றுறோம். ஆயில் கொதிச்ச உடனே கடுகையும் பெருங்காய பொடியும் போட்டு அதில் வந்து தாளிச்சிடுறோம். தாளிச்சதுக்கப்புறம் அதில் நம்ம வெந்தய பொடி, மிளகாய் பொடி, சீரகப்பொடி இது மூணையும் வந்து அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஊறலை வந்து 25 கிலோ லெமன் ஊறலை வந்து நம்ம அதில் தூக்கி போட போகிறோம். இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நாளைக்கு நம்ம வந்து 3 to 4 நாள் வந்து இது வந்து செட் ஆகணும். அது செட் ஆகும்போது அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அந்த லெமனுக்குள்ளே போய் ஊறி அது வந்து ஃபுல் கன்சப்ஷனுக்கு உண்டான அளவுக்கு அது வந்து வந்துடும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த லெமனுக்குள்ளே உள்ளே இறங்கி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பேக்கிங்க்கு ஆரம்பிப்போம். பேக்கிங்க்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னாலே நாங்கள் அடுத்து வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சு 300 கிராம், 100 கிராம் இந்த மாதிரி பேக் பண்ண ஆரம்பிச்சு நாங்கள் வந்து அதை டெஸ்பேச்சுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ எங்களுடைய இந்த குவாலிட்டியான இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணலாம். இப்போ நான் வந்து அதுக்கு உண்டான சேர்மானங்கள் சொல்லியிருக்கேன், அதுக்கு உண்டான செய்முறையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்கள் வீட்லேயும் தயார் பண்ணலாம். ஆனால் இது அந்த காலத்துல இருந்தே எப்படின்னா, இந்த ஊரலை வந்து பக்காவாக நம்ம வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தயார் பண்ண முடியும். ஸோ இப்போ உள்ள மாடர்ன் ட்ரெண்டில் நீங்கள் இதை வந்து எங்களுடைய ப்ராடக்ட்லேயே அந்த உங்களோட பழைய மெத்தடில் தயார் பண்ணுறதை வந்து நாங்களே தயார் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் எங்களுடைய ப்ராடக்டை வாங்கி நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். இது இப்போ எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம அம்மி தற்சார்பு சந்தை அப்படிங்கிற ஸ்டோர்ஸ்லையும் வந்து லைவாக போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களுடைய ஆன்லைன் வெப்சைட்லையும் நீங்கள் போய் இந்த எங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு அம்மி தற்சார்பு சந்தை நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அங்கே வாங்கிக்கலாம் நீங்கள். நன்றி.
அன்பு நண்பர்களே, உறவுகள்ல சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க 3000 ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேர்ல வரலாம். 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.